டெல்லிக்கே கோரிக்கை வைத்த ராமதாஸ், அசால்ட்டா பதில் சொன்ன அன்புமணி. பாட்டாளி மக்கள் கட்சியில கிட்டத்தட்ட ஆறு மாசங்களுக்கு மேலா கடும் மோதல் தந்தை ராமதாஸ் மகன் அன்புமணி இடையே போயிட்டு இருக்கு. கட்சியின் எதிர்காலம் கருதி மகன் அன்புமணியை தலைவராக்கிய ராமதாஸ் அவரையே பதவி விட்டு நீக்கம் செஞ்சு கட்சியின் தலைவரா நான் தான் இருப்பேன்னு அறிவிச்சார். அதுக்கு பிறகு ராமதாஸ் அணி, அன்புமணி அணி அப்படின்னு பாமகவுல பிளவு ஏற்பட்டுச்சு. இதுக்கு போட்டியா கட்சியின் பொதுக்குழு மூலம் தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்ட தனக்கு தான் அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் பொதுக்குழுவை கூட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பாமக தலைவரா அன்புமணியை தொடருவார்னு, எல்லா அதிகாரமும் அன்புமணிக்கே இருக்குன்னு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. இப்படி ரெண்டு அணிகளின் தரப்புல நடந்த தீர்மானங்களும் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. இப்படி இருக்கிற நிலையில அன்புமணி தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், அவருக்கு தான் கட்சியின் பெயர், சின்னம், கொடி ஆகியவற்றை பயன்படுத்தும் உரிமை இருப்பதா தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் அளித்து கடிதம் அனுப்பியிருக்கு. இதுக்கு ராமதாஸ் தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, தவறான தகவல்களை கொடுத்து அன்புமணி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கடிதத்தை பெற்றிருப்பதா குற்றம் சாட்டு வைக்கிறாங்க. பீகார் தேர்தலில் போட்டியிடுவதா சொல்லிதான் அன்புமணி தரப்பு மாம்பழம் சின்னத்தை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டு பெற்றதாகவும், இப்போ பீகார் தேர்தல் முடிவடைந்து விட்ட நிலையில மாம்பழம் சின்னத்தை தங்களுக்கே ஒதுக்க வேண்டும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு நேத்து முன்தினம் கடிதம் எழுதியிருக்காரு ராமதாஸ். என்னதான் கடிதம் எழுதினாலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சின்னமான மாம்பழம் தன்னிடம்தான் இருக்கும் அப்படின்னு பாமகவினர் யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு பேசியிருக்காரு அன்புமணி ராமதாஸ். ராமதாஸ் தரப்புல சில தீய சக்திகள் இருக்கிறாங்க அப்படின்னும் அவங்க தான் அவரை தவறா வழி நடத்திட்டு வராங்க, மாம்பழம் சின்னம் நமக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் அதை எதிர்த்து நீதிமன்றம் போனா கூட எதுவுமே நடக்காது, ராமதாஸுக்காக இது வரைக்கும் நான் உண்மையா உழைச்சேன், இனியும் உண்மையா உழைப்பேன்னு சொல்றாரு அன்புமணி ராமதாஸ். நீங்க சொல்லுங்க, மாம்பழம் சின்னம் யாருக்கு போகும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல.